பெருநாள் உரை முடிந்ததற்கு பிறகாக நபித்தோழர்கள் நபித்தோழியர்கள்லாம் அந்த திடலிலே அமர்ந்து பிரத்யேகமாக அந்த நாளினுடைய சிறப்பிற்காக கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقول نبينا صلى الدين يسر. இந்த சத்திய மார்க்கம் என்பது அது மிக இலகுவானது என்கிற நேற்றைய தினம் ஒரு காணொளி நமக்கு காண கிடைத்தது. எல்லோரும் அந்த காணொளியை பார்த்திருக்கலாம். உடைந்த இடிபாடுகளுக்கு மத்தியில் தங்களுடைய பெருநாள் தொழுகையை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்கிற தக்பீர் முழக்கத்தோடு கட்டிட இடிபாடுகளுக்கு நடுவிலே குண்டுகளால் தீக்கதைகளால் துவம்சம் செய்யப்பட்ட பகுதிகளுக்கு இடையில் தங்களுடைய வீடுகளை கூடாரங்களாக அமைத்து அதற்கு அருகாமையில் தன் தந்தையோடு தாயோடு உறவுகளோடு தொழுத ஒரு நேரத்திலே தொழுத அந்த மக்கள் எல்லாம் தன் பிள்ளைகளை இழந்தவர்களாக, தன் பெற்றோர்களை இழந்தவர்களாக இறைவனுடைய இறை திருப்தியை நாடி தங்களிடம் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து தொழுத காட்சிகளை நாம பார்த்திருக்கலாம். உண்மையிலேயே அந்த காட்சிகளை நாம பார்க்கக்கூடிய நிலையில் நம்மை அறியாமலேயே நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு சொல்றாங்க, தரல் முஃமினீன ஃபீ தராஹுமிஹிம் வ தவாத்திஹிம் வ தஆத்துஃபிஹிம். இறை நம்பிக்கையாளர்களை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள் என்றால் அவர்கள் ஒவ்வொருக்கொருவர் நேசம் கொள்வதிலேயும் ஒருவருக்கொருவர் பாசத்தோடு நடை நடப்பதிலேயும் ஒரு உடலை போன்றவர்கள் என்றார்கள். எங்களுக்கு கடுமையான சோதனையினால் எங்கள் ரப்பு எங்களை உனக்கு கட்டுப்படுகிறேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஏற்பட்ட எல்லா இன்னல்களிலேயுமே ரப்புடைய உதவியை கண்கூடாக கண்டார்கள். பார்க்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு வருடமும் நாம அந்த வரலாறுகளை பார்க்கிறோம். அந்த வரலாறுகளை நாம பார்க்கக்கூடிய நிலையில நம்மகிட்ட என்ன பார்வை இருக்குன்னு தெரியுமா?
அந்த செய்திகளை அந்த செய்தியினுடைய நிலையில இருந்தே யோசிச்சு பார்க்கணும். எப்படிப்பட்ட நிலைமை, ஊர் மக்களை எதிர்க்கக்கூடிய நிலையிலே தன்னந்தனியாக ஒரு மனிதனால் நிற்க இயலும் என்றால், நிற்கக்கூடிய சூழல் வந்தால் அந்த மனிதருக்கு அல்லாஹ்வுடைய உதவி எங்கிருந்தாலும் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். தூக்கி நெருப்பு குண்டத்துல தூக்கி வீசப்படும் பொழுது கூட ஊரே சேர்ந்து எதிர்க்கிறாங்க, கொண்டு உள்ள போடுறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த நிலையில சாதாரணமாக நம்மை வைத்து பாருங்கள், நம்ம என்ன பண்ணணும், நம்மளால என்ன பண்ண முடியும்? ஊரே சேர்ந்து நம்மளை தூக்கி போடுறேன்னு சொல்லி அந்த நேரத்துல நாம எப்படியாவது நழுவி செல்லலாம்னு பார்ப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்கிற தைரியத்திலிருந்து அங்க தூக்கி நெருப்பு குண்டத்துல கடாசக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் உதவினான். எப்படி உதவினான் தெரியுமா? கோனி பரதோ சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிமின் மீது நீ அமைதியாக மாறிவிடு, குளிர்ச்சியாக மாறிவிடு. இது மாதிரியான கட்டளை எல்லாம் இன்னைக்கு சாதாரணமான கட்டளையே நம்மால நிவர்த்தி செய்ய முடியல. எப்படி அந்த பொட்டல் காடுகளை பார்த்தால் நமக்கு ஒரு பயம் ஏற்படுமோ, இறைவனுடைய ஒரே கட்டளை என்கிற காரணத்தினால் நீண்ட நெடு நாட்கள் பெற்றெடுத்த பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களோடு ஹாஜர் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி கொண்டு வராங்க. பாலைவன பொட்டல்.
செல்லுங்கள். துவா செஞ்சு முடிச்சு ஆண்கள் முதல்ல போங்க, அதுக்கப்புறம் தாய்மார்கள். ஒரு வாகனம் நிற்கிறதா சொல்றாங்க. அதை யாருடைய வாகனமோ?